கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும்.
உறவுக்கு நீ செய்வது உதவியாகும், அது தானமாகாது. ஊருக்கு செய்வதே தானம்.
ஒழுக்கத்தை இழந்துவிட்டால் மனிதனுக்கு மதிப்பு இருக்காது. சோதனைகள் இல்லை என்றால் மனிதனுக்கு பொறுப்பு இருக்காது. மரணம் இப்போதைக்கு இல்லை என்று நினைப்பவன் பொருளை சேர்ப்பதில் நாயா பேயா அலைகிறான். எந்த நேரத்திலும் மரணம் என்ற நிதர்சனத்தை புரிந்தவன் வாழும் ஒவ்வொரு கணமும் அனுபவித்து வாழ்கிறான். விதையும் வினையும் ஒன்றே, இறுதியில் பலனை கொடுத்தே தீரும். ஒரு சொல் உன்னை உருமாற்றும், உன் வாழ்க்கையை திசை மாற்றும். எனவே சொல்லில் கவனமாய் இரு. பொய்யை எளிதாக நம்பும் உலகம் உண்மையை நிரூபிக்க ஆதாரம் கேட்கும். எதன் மீது உனக்கு நாட்டம் அதிகம் உள்ளதோ அதை கொண்டே விரைவில் உன் ஆட்டம் அடங்கும். இந்த உலகில் யாருக்கும் நேரம் இல்லாமல் இல்லை. நீங்கள் அவர்களின் மனதில் எந்த அளவுக்கு இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அது அமைகிறது. வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். முடிந்தவரை போராடுங்கள். உன் மீது அன்பு குறைந்து விட்டால் அவர்களின் பார்வை முழுவதும் உன்னுடைய குறைகளை மட்டுமே எப்போதும் தேடி அலையும். உணர்ந்து கொள். சில இழப்புகளை எதை வைத்தும் சரி செய்ய முடியாது, யாரை வைத்தும் சமமும் செய்ய முடியாது. ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. மனதை மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்கள். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பது என்று முடிவெடுத்தால் இறுதி வரை சிரிக்கவே முடியாது. உனக்கு மன நிம்மதி வேண்டுமென்றால் யாருடைய குறையும் காணாதே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நிமிட நிகழ்வுக்காக வாழ்நாள் முழுவதும் பயந்து கொண்டே இருப்பது மரண பயம். இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவனுக்கு எங்கும் சொர்க்கம்தான். அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என எதிர்பார்ப்பது, நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என நம்புவதற்கு சமம். ரகசியத்தை காப்பாற்றினால் அது உன் அடிமை, வெளிப்பட்டால் அது உன் எஜமான். மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடுங்கள். வார்த்தையால் வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதுக்கு.
நல்ல சிந்தனைகளும் நற்செயல்களுமே நம் காலையையும் சரி நம் வாழ்நாளையும் சரி அழகாக்கி அர்த்தமுள்ளதாக்குகின்றன.
பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் நீ எச்சரிக்கையாக இரு. இனி ஒரு நாள் உன்னை பற்றி பிறரிடமும் குறை கூறுவார். வேண்டாம் என்று அடிக்கடி சொல்லத் தெரிந்தவன்தான் வாழ்நாள் முழுவதும் மனதாலும் உடலாலும் வலு உள்ளவனாக இருப்பான். நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டு கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. மன்றாடி இன்று தோற்பதை விட மௌனத்தால் நாளை ஜெயிக்கலாம். மனமே அமைதியாய் இரு. கடவுளை நேரில் பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவரும் கடவுளே. தவறு செய்யும் போது மனம் யாரிடமும் ஆலோசனை கேட்காது. தண்டனை கிடைத்துவிட்டால் எல்லோரிடமும் ஆறுதலை எதிர்பார்க்கும். நீ இழந்தத ஒன்றை தானம் செய்ததாக நினை. அதன் பலன் வந்து சேரும் நிச்சயம் உன்னை. வறுமை வருவது செல்வம் குறைவதால் அல்ல, ஆசைகள் அதிகரிப்பதால்தான். மனம் தளராதே. இன்று நடக்காதது நாளை நடக்கலாம். கொஞ்சம் காத்திரு, நம்பிக்கை வைத்திரு. ஒற்றை சிறகோடு என்றைக்கும் வானில் பறக்க முடியாது. ஒத்துவராத உறவோடு எப்போதும் நிம்மதியாக பயணிக்க முடியாது. உண்மையில் நேசிப்பவரால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்.
மீண்டும் நல்ல கருத்துகளுடன் சந்திப்போம். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துகளையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Thank you.